Hi friends, welcome to Relax Recipes. Chocolate சாப்பிட்டு சத்து கிடைக்கணுமா? அப்போ இந்த டேட் பைட்ஸை கட்டாயம் உங்கள் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு பீஸ் சாப்பிட்டாலே அவ்வளோ சத்து நிறைஞ்சதாக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. இது செய்கிறதுக்கு முதல்ல வந்து கொஞ்சம் நட்ஸ், உங்ககிட்ட எந்த நட்ஸ் அவைலபிளாக இருக்கோ அதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நெய் எதுவுமே விடக்கூடாது. நான் இன்றைக்கி முந்திரியும் பாதாமும் சேர்த்துருக்கேன். இதுதான் சேர்க்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க, நீங்கள் அக்ரூட் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் வறுக்கணும். இதோட நான் கொஞ்சமாக பூசணி விதை அப்புறம் பிஸ்தா பிளேக்ஸ் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நான் சொன்ன மாதிரி என்ன நட்ஸ் இருக்கோ அதை வறுத்துக்கோங்க. இந்த பூசணி விதையெல்லாம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக சூடு காட்டினாலே போதும். இதை எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இதை மிக்சியில் திரிச்சிடக்கூடாது, ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கோங்க. அல்லது மிக்சியில் ஒரே ஒரு சுற்று மட்டும் சுற்றி எடுத்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பாதாம் முந்திரியை மட்டும் நீங்கள் வந்து உடச்சிட்டு மற்றதை அப்படி முழுசாக கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் டேட்ஸ் எடுத்திருக்கேன். நல்ல சாஃப்ட் வகையான டேட்ஸ் எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் 300 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். நடுவில் உள்ள கொட்டையை எடுத்துடலாம். இதை தண்ணியிலெல்லாம் ஊற வைக்கக்கூடாது. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு மிக்சியில் சுற்றி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக கிரைண்ட் ஆகணும்னு இல்லை, ஓரளவு அரைஞ்சு வந்தால் போதும். கொஞ்சமாக உலர் பழங்கள் எடுத்திருக்கேன். இது கடைகளில் ரெடிமேடாக கிடைக்கும். இது வந்து இதில் வந்து இனிப்பு இருக்குங்க. அவங்க சீனி போட்டு தான் உணர வச்சுருப்பாங்க. அதனால் நமக்கு வந்து தேவைப்பட்டால் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இதில் உள்ள பைனாப்பிள், இஞ்சி, கிவி இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பெருசாக இருந்தால் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துகிட்டு அதில் லைட்டாக நெய் தடவிட்டு ஒரு பட்டர் ஷீட் போட்டு வச்சுக்கலாம். ஏன்னா அந்த பைட்ஸ் மாதிரி செட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறோம். பேனில் நெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேரிச்சம்பழத்தை டேரெக்டாக சேர்த்துடலாம். பேரிச்சம்பழத்தை சேர்த்துட்டு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கணும். பேரிச்சம்பழத்தில் உள்ள இனிப்பே போதும்னு நினச்சா கூட அந்த நல்லா உங்களுக்கு வந்து அந்த இருக்கிற தன்மை வந்து பேரிச்சம்பழத்தில் கம்மியாக தான் இருக்கும். அதனால் நாட்டு சக்கரையோ அல்லது ப்ரௌன் சுகரோ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதை கண்டிப்பாக குறைஞ்ச தீயில தான் பண்ணணும், இல்லது வந்து முருகி போயிடும். லேசாக அந்த நாட்டு சக்கரை இறங்கி வந்தாக்கில் நம்ம ஏற்கனவே வறுத்து தட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த நட்ஸை சேர்த்துக்கலாம். ரொம்ப பவுட்ரு பண்ணிடாதீங்க, அப்போ டேஸ்ட் இருக்காது. ஒன்று ரெண்டாக தட்டி எடுத்துக்கிட்டால் போதும். அதோட நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ், இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் நான் சொன்ன மாதிரி இதில் சீனி இருக்கும், அதனால் நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை லைட்டான அந்த இஞ்சி துண்டு பைனாப்பிள்லாம் நம்ம சேர்க்கையில் பார்த்திங்கன்னா அந்த இஞ்சி வந்து ஜீரண சக்தியெலாம் அதிகப்படுத்தும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, இல்லை வந்து இரும்பு சத்து கம்மியாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க, இதில் டேட் பைட்ஸ் அப்படின்னு சொன்ன மாதிரி சின்னதாக ஒரு பைட் எடுத்து சாப்பிட்டாலே உங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்குங்க. நம்ம பசங்களுக்கு பேரிச்சம்பழம் கொடுக்கணும்னு நினச்சா கூட 1 அல்லது 2 தான் சாப்பிடுவாங்க. அதில் ஃபுல்லாக சத்து சேர்றதில்ல. இதை வந்து நம்ம செஞ்சு கொடுத்து விடையில ஒரு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கோ இல்லை நம்ம வீட்டுக்கு வந்தாக்கில் டெய்லி ஒரு பைட்ஸ் கொடுக்கல நல்ல டேஸ்டியாக சாக்லேட் மாதிரியே இருக்கும். நல்லா விரும்பியே சாப்பிடுவாங்க. நல்ல மிக்ஸ் ஆனால் போதும், இதுக்கெல்லாம் பதம் கிடையாது. இந்த மாதிரி மிக்ஸ் ஆனாக்கில் நம்ம ஏற்கனவே செட் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பட்டர் ஷீட்டுக்கு மாற்றிக்கலாம். இது செய்யலை நம்ம நெய் எதுவுமே சேர்க்கல. லைட்டாக நெய் தடவுன ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு பரத்தி விட்டுட்டு இதை இன்னொரு பட்டர் ஷீட் மட்டும் மூடி நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு 1 மணி நேரம் வச்சிடலாம். நல்லா சூப்பராக செட் ஆகிடும். 1 ஹவர் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சுருக்கேன், எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம விருப்பப்பட்ட சைஸில் பீஸ் போட்டுக்கிட வேண்டியதான். சின்ன சின்ன பீஸாக வேணுன்னா சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கோங்க. நம்ம விருப்பப்படி பீஸ் போட்டு இது வெளியிலேயே ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். தாராளமாக 1 வீக் வெளியிலேயே வச்சுக்கலாம். நீங்கள் அதுக்கு மேலே மொத்தமாக செஞ்சு வைக்கிறதா இருந்தாலும் பைட்ஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லி ஒரு பீஸ் உங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.